ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் எல்லாருக்குமே மெயினாக என்ன லஞ்ச் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாகவே இருக்கும். அந்த கன்ஃபியூஷன்லாம் போக்குறதுக்கான வீடியோ தான் இது. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டே டு ஃப்ரைடே நான் என்ன லஞ்ச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மண்டே வந்துட்டு தக்காளி சாதமும் அதுக்கு சைடிஷ் வந்து அப்பளமும் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன், தக்காளி சாதம் அப்பளம்னு சொல்லிட்டு. அடுத்து இதுதான் வந்து மண்டே நான் செஞ்சுருந்த லஞ்சு. அடுத்து டியூஸ்டே என்ன லஞ்ச் மெனு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? டியூஸ்டே வந்து குருமா பண்ணியிருந்தேன். குருமாவில் வந்து உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை சுண்டல் இதெல்லாம் வேக வச்சு போட்டு குருமா பண்ணிவிட்டு அதுக்கு ஒயிட் ரைஸ். அப்புறம் அதுக்கு சைடிஷ் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கே வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி அதில் உப்பு, மிளகாத்தூள், சோள மாவு இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா சிம்மிலே வேக வச்சு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு வரும். அது சைடிஷ்ஷாக பண்ணியிருந்தேன். அது குருமாக்கு வந்து நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் வேக வச்ச சுண்டலும் எடுத்து வச்சுருந்தேன் அப்புறமா ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்காக. ஸோ அதுதான் டியூஸ்டேவோட லன்ச் மெனு. அடுத்து வெட்னஸ்டே நான் என்ன லன்ச் மெனு பண்ணியிருந்தேன்னா, லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன். லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு அதோட காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல், இல்லை கத்திரிக்காய் பொரியல், இல்லை பொட்டேட்டோ ஃப்ரை இதெல்லாம் பண்ணலாம். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து நான் தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன், சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒயிட் ரைஸ்க்கு. ஸோ நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிடும்போது. காரமாக லெமன் ரைஸ்க்கு, புளிப்பாக லெமன் ரைஸ் இருக்கும், அதுக்கு காரமாக வந்து வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி காரமாக பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ரசம் வச்சுட்டு ஒயிட் ரைஸும் வச்சுருந்தேன். ஸோ இதுதான் வெனஸ்டேவோட லன்ச் மெனு. அடுத்து தேர்ஸ்டே என்ன லன்ச் மெனு அப்படின்ட்டு பார்க்கலாமா? தேர்ஸ்டே என்ன லன்ச் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ். நான் சொல்கிற லன்ச் மெனு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்து நல்லாவும் இருக்கும். கேரட் பொரியல், அப்புறமா வந்து புதினா துவையல். வீக்லி ஒன்ஸ் புதினா துவையல் பண்ணால் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் வந்து கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இது எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு த்ரீ டேஸ் கூட நல்லாயிருக்கும். இது நம்ம வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் லன்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இல்லை ரசம் மட்டும் வச்சு துவையல் மாதிரி கொடுத்தும் அனுப்பலாம், ஊறுகாய் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் எல்லோரும் இந்த துவையல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அதிலே கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிட்றோம்.
ஸோ கருவேப்பிலை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். So fry Thursday lunch menu பார்த்தாச்சு. அடுத்து ஃப்ரைடே நான் என்ன லன்ச் மெனு பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிள்ளி போட்ட சாம்பார், அப்புறம் அதுக்கு சைடிஷ் அப்பளம், அப்புறம் ஒயிட் ரைஸ். ஸோ நம்ம டெய்லி வந்து சாம்பார், காரக்குழம்பு இது மாதிரி ஆன லஞ்சாகவே இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெவியான லஞ்சும் கிடையாது, எல்லாம் சிம்பிள் மைல்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.